எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா, ஏழ்மையாக இருப்பவர்களையும் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாற்றக்கூடிய மிளகு பரிகாரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தரித்திரத்தை நீக்கி வாழ்க்கையிலே மிக பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுத்து உங்களினுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய மிளகு பரிகாரம். இது எப்படி செய்யணும், இதை செய்யறதுனால நீங்க அடையக்கூடிய அளவில்லாத நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி வாங்க இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமா பார்ப்போம். நமக்கு இந்த பிறவியே கஷ்டம், இன்பம் இந்த ரெண்டும் கலந்தது தான். ஒரு மனிதனுக்கு எல்லா நேரமும் இன்பத்தோடையே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா நேரமும் கஷ்டத்தோடையே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த இன்பமும் துன்பமும் மாறி மாறி ஒருவரினுடைய வாழ்க்கையிலே வந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அதை நீக்கிறதுக்கு சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து அதிலிருந்து நாம் விடுபடலாம். கண்டிப்பா அதிலிருந்து நாம தப்பித்து கொள்ளலாம். இதுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. ஒருவருக்கு கஷ்டம் அப்படின்னு சொன்னாலே அதை நீக்கிறதுக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்கு. அதில் ஹோமங்கள் நடத்துறது, சில புண்ணியாசனைகள் மாதிரியான விஷயங்களை செய்யறது, தான தர்மங்களை செய்யறது, மந்திரங்களை ஜபம் உருவேற்றுறது, இந்த மாதிரி காஸ்ட்லியான விஷயங்களும் இருக்கு. அதாவது பணம் சேரணுங்கிறதுக்காக காஸ்ட்லியான விஷயங்களை செஞ்சு செய்யற மாதிரியான விஷயங்களும் இருக்கு. பட் ஆனால் எளிமையான முறையில் செய்யக்கூடிய விஷயங்களும் இதற்கு இணையான பலனை கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. சின்ன சின்ன பரிகாரங்களையும் நம்பிக்கையோடு கடவுளை நினைத்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதன் மூலம் பெரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. நீங்க எவ்வளோ பெரிய கோயிலுக்கு வேணாலும் செல்லுங்க, வேண்டுதலை வைங்க, நம்பிக்கையோட வேண்டுதலை வச்சுட்டு வரணும். நம்பிக்கை இல்லாமல் அந்த வேண்டுதலை வச்சுட்டு வரும் பொழுது அதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருப்பதில்லை. அதே நேரத்தில் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்பிக்கையோட மனசிரத்தையோடு நீங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு வரும் பொழுது கண்டிப்பாலும் உங்களுக்கு அந்த ஒரு ஆசை, எண்ணம் ஆகியவை உடனே நிறைவேறதை உங்களால் பார்க்க முடியும். அதாவது இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தர்த்திரங்களை நீக்கக்கூடியதாக அமைகிறது. இதெல்லாம் செய்யும்போது ஆன்மீக ரீதியாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் தரித்திரங்களும் அடியோடு நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகங்கள் கிடைக்க வழிவகை செய்யும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறத மிளகு பரிகாரம்னு சொல்கிறது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது மிளகு மட்டும்தான், கருமிளகு. வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருக்கணும். அந்த அரச மரம் இருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. அரச மரத்துக்கடியில் பிள்ளையார் இருந்தால் இன்னும் சிறப்பு. அரச மரத்தடி பிள்ளையாரை வணங்குறதுனால வெற்றி மேல் வெற்றிகள் குவியும் என்று சொல்லப்படுகிறது. அங்கு போயிட்டு அதாவது கையில் 3 மிளகை வச்சுக்கோங்க. மூணே மூணு மிளகை கையில் வச்சுட்டு அந்த அரச மரத்தை 3 முறை வலம் வர வேண்டும். இப்படி வலம் வரும்போது பிள்ளையாரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள், மனப்பூர்வமா வேண்டிக்கோங்க, எனக்கு இந்தந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணுன்ட்டு மனசுல நினைச்சிட்டே அந்த அரச மரத்தை 3 முறை வலம் வர வேண்டும். இவ்வாறு வலம் வந்து மனப்பூர்வமாக பிள்ளையார் இடத்துல வேண்டிக் கொண்டு அதன் பிறகு நீங்கள் அந்த மிளகை உங்களுடைய தலையை சுற்றி அந்த அரச மரத்துக்கு அடியில போட்டு விட்டு வரணும். பிள்ளையாருக்கு முன்னாடியோ அல்லது பிள்ளையாருக்கு அடியிலேயோ போற்றக்கூடாது. மரத்துக்கு அடியில போடணும், பிள்ளையார்கிட்ட போற்றக்கூடாது. சரியா? இன்னும் சுருக்கமா சொல்ல போனா அரச மர பிள்ளையார் இருந்தது அப்படின்னு சொன்னா பிள்ளையாருக்கு, அதாவது அந்த மரமாகப்பட்டது இருக்கு இல்லையா, அந்த மரத்திற்கு பின்புறம் நீங்கள் அந்த 3 மிளகை போட்டுவிட்டு திரும்பி பார்க்காம உங்களுடைய வீட்டுக்கு வந்து விடுங்கள். இதை வாரம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்தீர்கள் என்றாலே போதுமானது. உங்களை பிடித்த சகலவிதமான தரித்திரமும் நீங்குவதை பார்க்க முடியும். இதோடு மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால சனி தோஷமும் விலகும். சனியினுடைய பார்வையினால, சனியினுடைய எண்ணற்ற திசா பலன்களினால பல பேர் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டாத்திரம சனி இப்படின்னுட்டு நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையிலிருந்துலாம் நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்கனாலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது சனி தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்து கொள்ளவும் இது சிறந்த பலனினை கொடுக்கும். அதே மாதிரி இதோட அடிஷ்னலாக இன்னும் கூட சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பச்சரிசியை அரைத்து அதில் சர்க்கரை கலந்து வச்சுக்கோங்க. இந்த கலவையை அரச மரத்தை சுற்றி தூவி விடணும்.
இது ஒரு எளிமையான பரிகாரங்க. இதை பற்றி நான் அடிக்கடி நம்மளுடைய வீடியோக்களில் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். 1000 பேருக்கு நீங்கள் அன்னம் அளிக்க வேண்டும், 1000 பேரினுடைய பசியை நீங்கள் நீக்க வேண்டும் என விரும்பினால் கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய கர்ம வினைகள் குறையும். அதாவது கர்ம வினை அப்படின்னா இப்ப இந்த பிறவியில செய்யற வினை வேற, போன பிறவியில செஞ்ச வினைகளும் பாவங்களும் இந்த பிறவியில சுத்திக்கிட்டு தான் இருக்கு. அதனாலதான் பல பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது நீங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இந்த பச்சரிசியை நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துட்டு அதை நீங்கள் அரச மரத்தை சுற்றி தூவி விடும் பொழுது அதை சாப்பிட்ற சிறு சிறு உயிர்கள் ஜீவராசிகள் அனைத்தும் உங்களை வாழ்த்தும், உங்களை ரட்சிக்கும். இதன் மூலமாக உங்களினுடைய கர்ம வினைகள் கண்டிப்பா குறையிறத பார்க்க முடியும். கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. செய்யறதின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே இல்லை. தீர்க்க முடியாத எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பா இதை செய்யறதுனால ஓரிரு நாட்களிலேயே தீர்ந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை உங்களால கண்டிப்பாலும் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களுக்கும் அறிவியல் ரீதியான பல்வேறு நன்மைகளும் இருக்கு. அறிவியல் ரீதியான சில விஷயங்களும் காரணங்களும் இருக்கு. ஸோ இதை நீங்க செய்யறதுனால ஆன்மீகமும் அறிவியலும் சேர்த்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் யாவும் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக செய்யுங்க, பயனினை அடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.